தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு மிரட்டல் விடுத்த திமுகவின் முக்கிய தலைவர். நண்பர்களே, நீங்க தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சமீபத்திலே அஜித்குமார் அப்படிங்கிற நபர் லாக்அப் டெத் மரணம் என்பது காவல்துறையால் நிகழ்த்தப்படுகிறது. அதற்கு போராட்டம் என்பது செய்வதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக அனுமதி கேட்கப்பட்டு அனுமதிகள் மறுக்கப்பட்டு நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி என்பது கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். விஜயை விடக்கூடாது, விட்டால் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்து விடுவார் அப்படிங்கிற தான் திமுக அடுத்தடுத்த பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இருந்தாலுமே அத்தனை தடைகளையுமே உடைத்துக் கொண்டு அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நமது அண்ணன் விஜய் அவர்கள். விஜய் அவர்களின் மூலமாக முதல் மாநாடு விக்கிரவாண்டியிலே போடப்பட்டது. அதற்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். விஜய் அவர்கள் எங்கே இருக்கிறார், எப்போது எங்கே செல்கிறார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படித்தான் அஜித்குமார் மரணத்துக்கு அவர் நேரடியாக வீட்டுக்கே சென்று அவருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நிதியுதவியும் அளித்துவிட்டு தான் வந்தார். அப்படிப்பட்ட நமது தலைவர் விஜய் அவர்களுக்குத்தான் திமுகவை சேர்ந்த முன் முக்கியமான ஒரு தலைவர், அதாவது மூத்த அமைச்சராக கூடிய துரைமுருகன் ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. காவல்துறை விசாரணையில் மரணமடைந்த அஜித்குமாருக்கு நீதி வேண்டி தவெகவினர் கடந்த பதிமூன்றாம் தேதி சென்னையிலே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அப்போது பேசிய விஜய், ஆட்சி முடிவதற்குள் தவறுகளை சரி செய்ய வேண்டும் என்றார். இது குறித்து பேசிய, அதாவது நேற்று தினம் பேசிய துரைமுருகன், வேலூரிலே பேசிய அமைச்சர் துரைமுருகன், ஏன் கேள்வி கேட்க கூடாது என விஜய் வரமாட்டாரா, எங்களை ஒழிக்க நினைத்தால் சட்டப்பேரவைக்கு கூட வர முடியாது அப்படிங்கிற மிரட்டலை விடுத்திருக்கிறார். அதாவது திமுகவை ஒழிக்க நினைத்தால் சட்டசபைக்குள் கூட தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த ஒரு நபர் கூட காலடி எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கிற தகவலை துரைமுருகன் சொல்லியிருக்கிறார். அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த எத்தனை எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபைக்குள் வரப்போகிறார்கள் அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.